ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல, எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தொகுதியில் தனது பிரச்சாரத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டார். பிரச்சாரத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, நான் சொந்த காலில் நின்று உழைத்து கட்சி தொண்டர்கள் ஆதரவு பெற்று இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். அப்படி என்றால் எந்த அளவுக்கு உழைத்திருப்பேன் என்று எண்ணி பார்க்க வேண்டும். யாருடைய சிபாரிசு மூலமும் வரவில்லை. உங்களைப் போல் தந்தையின் அடையாளத்தை வைத்து முதலமைச்சராகவில்லை, கட்சி தலைவராகவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் யாருடன் வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம், அது எங்கள் விருப்பம். அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து முதலமைச்சரும் பயம் வந்துவிட்டது. பாஜகவுடன் ஆட்சியில் பங்கு கொடுப்பார்கள் என்று எதிர்க்கட்சியினர் கேட்கிறார்கள். ஸ்டாலின் அவர்களை நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல. அதிமுக பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேண்டுமென்றால் வேண்டும், இல்லை என்றால் இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை என்று தெரிவித்துள்ளார். உங்களைப் போல வாரிசு ஆட்சியை வர நினைக்கவில்லை. மக்கள் விருப்பத்திற்காக மட்டுமே ஆட்சிக்கு வர நினைக்கிறோம். திமுகவை அகற்ற வேண்டும் என கொள்கையில் ஒத்த கருத்துடன் கட்சிகள் இணைய வேண்டும். அதுதான் எங்கள் நிலைப்பாடு. திமுகவை அகற்ற வேண்டும் என பாஜகவும் கருதுகிறது. அதே நிலைப்பாடோடு தான் பாஜக எங்களுடன் கூட்டணி வைத்துள்ளது. இன்னும் சில கட்சிகள் எங்களுடன் இணைய உள்ளன. சரியான நேரத்தில் வரும், அப்போது உங்களுக்கு மரண அடி கொடுப்போம் என்று கூறியுள்ளார். இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவதுதான் கனவு. ஆனால் நிஜத்தில் இருநூத்தி பத்து தொகுதிகளில் வெற்றி பெறுவோம். எங்கள் கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். இதை மடைமாற்றம் செய்து மக்களை குழப்பி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார் ஸ்டாலின். பொய் பேசுவதில் ஸ்டாலினுக்கு நோபல் பரிசை கொடுக்கலாம் என்று பேசியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.